ஏன் சண்டை போடாம தின்னுங்க, அதான் நிறைய அரிசியை கொண்டு போட்டிருக்கோம்ல. இந்த நாலு முடி இன்னும் ஆள காணலையே. கமலா வீட்டுல நின்னு ஏதோ குசு குசுன்னு பாடு பேசிக்கிட்டே இருந்தா. கொஞ்சம் சத்தம் போட்ட மாதிரி இருந்துச்சு. நமக்கு சரியா காதுலயும் விழல. என்ன விஷயம் யாது விஷயம்னு தெரியாம நம்ம வயித்துக்குள்ள சோறும் இறங்க மாட்டேக்கு. சொல்ல போனா தொண்டையில தண்ணி கூட இறங்க மாட்டேங்க. நம்ம வீட்டு பக்கம் வர மாட்டேன். சரி இந்த ஆளோடி வருவான்னு சொல்லிக்கிட்டு தானே இங்க வந்து உட்கார்ந்துருக்கேன். இன்னும் ஆளை காணலையே. என்ன ஆனாலும் பரவாயில்ல, எத்தனை மணி நேரம் ஆனாலும் பரவாயில்ல, இன்னைக்கு என்ன விஷயம் ஏது விஷயம்னு தெரிஞ்சுக்கிடாம நம்ம அங்க இருந்து நவரவே கூடாதுல்ல. ஒண்ணு ஒண்ணு ரெண்டு இது பள்ளிக்கூடத்து கணக்கு, ரெண்டு ஒண்ணு நாலு இது புருஷன் கணக்கு. என்னதான் கூட்டி கழிச்சு பார்த்தாலும் இந்த கணக்கு மட்டும் சரியா வரமாட்டேங்க. இந்த பயலுக்கு என்னதான் ஆச்சு, எதுக்கு இப்படி பேசுனா? ச்சே, மறந்துடலாம்னு நினைச்ச கூட மனசு சங்கடமால இருக்கு. எத்தி எத்தின்னு பாசமா எப்படி எல்லாம் பேசுவா. இன்னைக்கு கடைசியில எங்க வீட்டு விஷயத்துல தலையிடாதியே அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லிவிட்டானே, எனக்கு என்ன சங்கடமா இருக்கு. இவன் இப்படி எல்லாம் பேசி விடுவான்னு நான் கனவுல கூட நினைக்கல. சரி என்ன செய்ய, கமலாக்காவுக்காக எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமா மறந்துடணும். ஆனாலும் அந்த பையனுக்கு எவ்வளவு திமிரு, ஒரு வயசுல மூத்தவங்க கிட்ட இப்படி பேசலாமான்னு கொஞ்சமாவது அவனுக்கு அறிவு இருக்கா? வேலை பார்க்கானா, வேலை வெளிநாட்டை போய் வேலை பார்க்கானா, அங்க எல்லாத்துக்கும் மரியாதை கொடுக்கானா என்னவோ யாருக்கு தெரியும். பெத்த தாய்க்கே மரியாதை கொடுக்க மாட்டேக்கானா? ஆயிரம் தான் இருந்தாலும் கமலாக்கா பெத்த தாய், அவங்க பேச்ச கேட்டாவது உடனே சட்டுப்புட்டுன்னு வேட்டையை உடுத்திட்டு கிளம்புறதுக்கு இல்ல. அங்க நின்னுகிட்டு அப்படி இப்படின்னு பேசி சண்டை போட்டுக்கிட்டு நிக்கா. ஒரு பெத்த தாயா இருந்து மவனுக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ணது தப்பாமா? இதெல்லாம் ஒரு குத்தமா? நான் இப்ப திருந்திட்டனாலதான் அவன் பேசின பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டு அமைதியா நின்னுகிட்டு இருந்தேன். அதுவும் நம்ம கமலாக்காவுக்காக மட்டும்தான். நான் மட்டும் திருந்தாம முன்னாடி மாதிரி இருந்திருந்தேன்னா அவ்வளவுதான், அவன் சுவாலியா முடிச்சிருப்பேன். பல்ல கலத்தி அவன் கையில கொடுத்து கமலாக்கா கிட்ட நறுக்குன்னு நாக்க புடுங்க மாதிரி நாலு கேள்வியை கேட்டுட்டு வந்திருப்பேன். ஆனாலும் இந்த பையன் என்ன வார்த்தை சொல்லிவிட்டா? எங்க வீட்டு விஷயத்துல தலையிடாதியே, இட்லி வாங்க வந்தேலா, குழம்பு வாங்க வந்தேலா, கூட்டு வாங்க வந்தேலா, அதை மட்டும் வாங்கிக்கிட்டு கிளம்புங்கன்னு. வெளிநாட்டுல இவ்வளவு நாள் இருந்தாலும் இந்த பையன் நம்மளை பத்தி மறக்காம இருக்கானே. சரி என்ன செய்ய, நாம இப்ப திருந்திட்டதுனால அவன் சொன்னதையெல்லாம் கேட்டு மனசு சங்கடப்பட்டுக்கிட்டு நிக்கா. சரி எங்க இருந்தாலும் அவன் நல்லா இருக்கட்டும், அப்படிதானே வாழ்த்தணும். என்னது வாழ்த்தணுமா? வந்துட்டாயா வந்துட்டாயா, நாலு முடி தேவதை வந்துட்டாயா வந்துட்டா. எப்பாடா இவன் இந்த பக்கமா வரமாட்டா போலுக்க. நம்ம இன்னைக்கு கஞ்சி தண்ணி குடிக்காம பட்னியெல்லாம் கிடக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். நல்ல வேளை வந்துட்டா. வாட்டி நாலு முடி வா. கமலா வீட்டுல நின்னு என்னத்த பாடு பேசுனிய, அவன் மவன் என்னத்த சத்தம் போட்டான்னு எனக்கு கேட்டாதான் மனசுக்கு நிம்மதியா இருக்கும். சரி மனசுல போட்டு இதெல்லாம் குழப்பிக்கிடாம நம்ம நேரா மலர் வீட்டுக்கு போவோம். ஏன் அளவுக்கு இல்லாட்டாலும் மலர் கொஞ்சம் அழகாத்தான் இருப்பா. பட்டு சேலையெல்லாம் உடுத்தினா தேவதை மாதிரி இருப்பா. சரி போவோம். தேவதை போலொரு பெண்ணிங்கு வந்ததை நம்பி வாட்டி கீதா. ஆஹா, தேவதை போல் ஒரு பெண்ணுன்னு பாட்டு பாடிட்டு வந்தேன். இங்கட என்னடா ஒரு வேதா மரத்தடியில உட்கார்ந்திருக்க.
கோவமா முகத்தை வச்சாலும் கீதா நீ நல்ல லட்சணமா தான் இருக்கா. ஏன் லட்சணம் என்னன்னு எனக்கு தெரியும், உங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்ல. சரி கீதா, கோவப்படாத. ஆமா, பார்வதிக்கு பேட்டிய பொண்ணு பார்க்க வர்றாவளாமே, நீ போலையா? வீட்லயே உட்கார்ந்த மாதிரி தான் இருக்கு. ஆனா தெருவுல ஊர்ல என்னென்ன விஷயம் எல்லாம் நடக்கும் எல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கிய. ஆமா கீதா, வீட்டுக்குள்ளே இருந்தாலும் நம்ம தெருவை பத்தி ஊரை பத்தி நாலு விஷயம் நம்ம தெரியாம இருக்க முடியுமா? எல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டாதானே நமக்கு நல்லது. வீட்டுல உட்காந்துக்கிட்டு வெறும் சோத்தையும் தண்ணியும் குடிச்சுக்கிட்டு இருந்தா நல்லாவா இருக்கும்? நாலு வீட்டு பாட பேசினாதானே மனசுக்கு கொஞ்சம் நிம்மதியா இருக்கு, ராத்திரி உறக்கமே வருது. ஆமா, கமலா வீட்டுல இருந்து வர மாதிரி இருக்கு. ஆமா, இங்க உட்கார்ந்து இருக்கிய. நான் கமலாக்கா வீட்டுல இருந்து வரேன்னு உங்களுக்கு எப்படி தெரியுது? நீ எங்க வீட்டு பக்கம் வர மாட்ட. ஆனா கமலா வீட்டுக்குள்ள போனேல்ல, அப்பதான் நான் கடைக்கு போயிட்டு வந்தேன் பாத்துக்க, அப்பதான் உன்னை பார்த்தேனே. சரிதான். ஆமா, கமலாவுக்கு மகன் பெத்த தாயின்னு கூட நினைக்காம அவ அம்மையை போட்டு ஏதோ ஏசிட்டு கிடந்தானே. அது அம்மைக்கு மவனுக்கு உள்ள பாடு, நமக்கு என்ன? ஆமா நமக்கு என்ன, அது இருக்கட்டும். ஆமா, அந்த சுபாசுபே ஒன்ன போட்டு ஏதோ ஏசிக்கிட்டு இருந்த மாதிரில கேட்டுச்சு. என்ன சொல்லுதிய? ஆமா, நான் தான் கேட்டேனா தெருவிலே போகும்போது அவன் மவன் உன்னை போட்டு என்னெல்லாமோ ஏசிட்டு கிடந்தானே. அது அது சொன்னபாட்டி அவன் ஏசுனது தெரு வரைக்கும் கேட்டுச்சா? ஆமா பின்ன, என் மனசு என்ன சங்கடமா இருந்து தெரியுமா? நம்ம ரெண்டு பேரும் இப்ப கொஞ்ச நாள் சரியா பேசிக்கிட மாட்டோம் சில பிரச்சனையினால. இருந்தாலும் நம்ம ஒரு காரி அந்த பையன் வெளிநாட்டுல இருந்து வந்த உடனே ஏசும்போது எனக்கு மனசுக்கு சங்கடமா இருக்காதா என்ன? இப்படி வயசு வித்தியாசம் தெரியாம இப்படி போட்டு ஏசுதானே நம்ம கீராவை போட்டு இந்த கமலாவும் ஒன்னும் சொல்லாம நிக்கால, அவளும்லாம் சேர்ந்து மவன்கிட்ட ஏச்சு வாங்குதானேன்னு எனக்கு மனசு சங்கடப்பட்டாக்க வீட்டுக்கு வந்தேன். ஆனா என்ன விஷயம் யாது விஷயம்னு தெரிஞ்சுக்கிடலாம்னு தான் உன்னை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கேன் பாத்துக்க. சரி, இங்கனே சும்மா உட்காந்துருக்கமே, நாலு உயிருக்கு நல்லது பண்ணுவோமேன்னு நினைச்சுக்கிட்டு தான் இந்த கோழிகளுக்கெல்லாம் அஞ்சாறு அரிசியை போட்டு அதை சாப்பிட வச்சுக்கிட்டு இருக்கேன் பாத்துக்க. ஆமா, அந்த சுபாசு பயலுக்கு தானே பார்வதிக்கு பேத்தியா பொண்ணு பார்க்க போறான்னு பேசிக்கிட்டு இருந்தாவோ? ஆமா, அது உங்களுக்கு தெரியாதா? அதான் ஊர்ல உள்ள எல்லா விஷயம் தெரிஞ்சவங்களாச்சே நீங்க. ஆமாட்டி, எனக்கும் தெரியும் தான். ஆனா அந்த பையன் ஏதோ ஒரு புள்ளைய வண்டியில கூட்டிக்கிட்டு சரு புருன்னு போனானே. ஆமா, என்னதான் விஷயம்? ஏன் உங்களை வண்டியில வச்சு சரு புருன்னு கூட்டிட்டு போகலேன்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்களோ? ஏ கீதா, என்னத்த சொல்லிட்டு கிடக்க? வெளிநாட்டுல வேலை பார்த்தாலும் உள்ளூர்ல பொண்ணு எடுக்கானேன்னு கொஞ்சம் சந்தோஷமா இருந்தேன். ஆனா அந்த பையன் வேற ஏதோ ஒரு பிள்ளையெல்லாம் வண்டியில கூட்டிக்கிட்டு திரியா. அதத்தானே உன்கிட்ட கேட்டேன், உனக்கு தெரியுமா விஷயம்னு. நான் என்னடி இந்த வயசுல வண்டியில போறதுக்கு ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கேன். ஆமா ஆமா, வண்டியில இல்ல பாடையில தான் கட்டி தூக்கிட்டு போகணும். ஆமா, இது எங்க வீட்டு விஷயம், இதுல நீங்க தலையிடாதீங்க, உங்க வேலையும் ஜோலியும் மட்டும் பாருங்கன்னு ஒண்ணு ஏசனானவ. என்னடி வாய பழந்துகிட்டு நிக்கா? உண்மையே சொல்லு, அந்த பையன் உன்னை இப்படி எல்லாம் யாசி போட்டானாமே. ஆத்தாடி ஆத்தா, இந்த கிழவி எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு நான் என்ன சொல்லுவேன்னு பாக்கிறதுக்காக என்கிட்ட துருவி துருவி கேள்வி கேட்டு நடக்காவோ. அப்ப சுபாஷ் என்ன போட்டு ஏசுனதையெல்லாம் ஒட்டு கேட்டுக்கிட்டு எப்படி எல்லாம் இப்ப என்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்காவோ பாரு. ஆனா அந்த பையன் இப்படி எல்லாம் ஏசி இருக்கப்படாதுமா. மனசாட்சி கேட்டவன் வெளிநாட்டுல வேலை பார்த்து கை நிறைய சம்பாதிக்காமனா அவன் திமிர அவனோட வச்சுக்கிடணும். உன்னை பாட்டி இப்படி ஏசி இருக்கா? இங்க பாருங்க சொன்ன பாட்டியோ, உங்க வேலையும் சோழியும் மட்டும் பாருங்க. நான் யார்கிட்ட ஏச்சியும் பேச்சியும் வாங்கினா உங்களுக்கு என்ன? ரொம்ப அப்படியே கவலைப்படாதே. என்ன நாம இப்படி சொன்னா கமலாவை போட்டு ஏசுவா, இல்லைன்னா அந்த பயலை போட்டு ஏசுவா. நம்ம அதை கேட்டுக்கிட்டு இன்னும் நாலு பேர்கிட்ட போய் சொல்லலாம்னு தானே காத்துட்டு கிடக்கிய. என்னடி கீதா, உனக்காக வருத்தப்பட்டா நீ இப்படி பேசிட்டு கிடக்க? அந்த பயலை போட்டு ஏசுவேன்னு பார்த்தா அவனுக்கு அவன் அம்மையும் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்க. கேட்டா நான் திருந்திட்டேன், முன்னாடி மாதிரி இல்ல, முன்னாடி மாதிரி இருந்தோம்னா அவன் செவிட்ட பேத்திருப்பேன், இப்ப நான் திருந்திட்டதுனால நான் எதுவும் பேசாம அமைதியா வந்துட்டேன்னு சொல்லுவா. என்ன செய்ய, கீதா இப்ப ஒரு பாவப்பட்டவ. என்னது, நான் பாவப்பட்டவளா? இங்க பாரு கிழவி, நான் இப்ப சொல்லுறேன், உன் காதை கொடுத்து நல்லா கேட்டுக்க. வாழ்க்கையில பாதிக்கப்பட்டவளும் சோதிக்கப்பட்டவளும் பாவப்பட்டவ இல்ல, பக்குவப்பட்டவ. இந்த கீதா பாவப்பட்டவ இல்ல, பக்குவப்பட்டவ. ஆத்தாடி ஆத்தா, பக்குவப்பட்டவளா? ஆமா ஆமா, காதை கொடுத்து நல்லா கேட்டுக்கிட்டேல்ல. கோழிக்கு அரிசியை போடுதேன்னு சொல்லிக்கிட்டு கோழி பக்கத்துல வந்து உட்கார்ந்திருக்கியோ? இந்த கோழி எல்லாம் ஆறுமுக அண்ணன் வீட்டு கோழி தானே? அந்த அண்ணன் கிட்ட போய் நான் நேரா உங்களை பத்தி போட்டு கொடுக்கேன் பாருங்க. எடி, அதான் நீ திருந்திட்டேல்ல, ஒருத்தர் வீட்டு விஷயத்தை நீ போய் சொல்ல மாட்டேல்ல. இது வீட்டு விஷயம் இல்ல, களவாங்குற விஷயம். இதுக்கு நான் நிச்சயமா குரல் கொடுத்தே தீருவேன். அடி ஆத்தாடி, எடி, அந்த ஆறுமுகத்திட்ட என்ன மாட்டி விட்டுறாதடி. எடி, நான் கோழி எல்லாம் களவாங்க வரலடி. ஊர் விஷயம் பேசிக்கிட்டு இருக்கல, ஊர் விஷயம். உன் மாமியா இப்படி வாசல்ல உட்கார்ந்துகிட்டு எல்லார்கிட்டயும் பேசி சண்டை இழுத்து விட்டுக்கிட்டு இருக்கானே உன் மருமக கிட்ட ஏற்கனவே போன் பண்ணி சொல்லிட்டேன். நாளைக்கு காலங்காத்தால முதல் பஸ்ல வந்து இறங்குவா உன் மருமவ. அவ சாணிய கரைச்சி உங்க தலையில ஊத்துவா. நல்ல அபிஷேகத்தை அர்ச்சனை பண்ணுங்க. ஒரு நல்ல விஷயம் நடக்கப்பட்ட இடத்துல அஞ்சாறு தடைகள்லாம் வரத்தான் செய்யும். கண்ணு எரிஞ்சு கட்டையில போவேன். ஆத்தாடி ஆத்தா, எம்மா, அந்த கீரை இப்படி எல்லாம் சாப விட்டுட்டு போறா. எம்மா, என்னதான் ஆச்சு இந்த பையனுக்கு? ஏன் இப்படி நடந்துக்கிறியா? எனக்கு ஒண்ணுமே புரியலையே. தெருவுக்குள்ள என் மானத்தை வாங்கி போடுவான் உங்களுக்கு. ச்சே, கடவுளே, நான் என்ன செய்வேன்? கெட்டுனதும் சரியில்லை, பெத்ததும் சரியில்லை. மவனுக்கு நாளைக்கு காலையில பொண்ணு பார்க்க போறோம்னு இந்த மனுஷங்கிட்ட நேத்துக்கே நான் சொல்லிட்டேன். ஆனா அந்த ஆளை பாரு, காலங்காத்தாலே எந்திரிச்சு வயலுக்கு போயாச்சு. இவன் என்னடான்னா பட்டு வேஷ்டியை உடுத்திட்டு வாழேன்னு சொல்லி அரை மணி நேரம் ஆகுது, இன்னும் வந்த பாடில்ல. இவங்க கிட்ட மாட்டிக்கிட்டு நான் எப்படி முழிச்சிட்டு கிடக்கேன்? ஒத்தைக்கு ஒரு பையன், ஒத்தைக்கு ஒரு பையன்னு பெருமையா சொல்லிக்கிட்டு இருந்தேன் அந்த காலத்துல. இப்ப பிள்ளை பெருசா வளர்ந்ததுக்கு அப்புறம் தானே தெரியுது. கூட ஒரு பொட்டை பிள்ளைய பெத்திருந்தாலாவது எனக்கு கொஞ்சம் ஆறுதலா இருந்திருக்கும். அவன் தலையிலேயே தட்டி சீக்கிரமா போய் ரெடி ஆயிட்டு வாழ, நேரம் ஆகுதுன்னு சொல்லிருப்பா. ஒண்ணுத்துக்கு இல்லாமலா இருக்கேன். என்ன செய்ய கடவுளே, எல்லாம் நான் பண்ண பாவமா. சுபாசு, ஏல சுபாசு, சுபாசு, என்ன அணக்கத்தையே காணல? லே சுபாசு,
நித்யா வேற போன் மேல போனா பண்ணிக்கிட்டு இருக்கா. எம்மா
ஏ என்னல உனக்கு பைத்தியமால பிடிச்சு போச்சு? ஊரு பூரா என் மானத்தை பாத்துக்கிட்டு இருக்கியோ? வேட்டி சட்டையை மாத்திட்டு வந்தா இப்படியே வந்து நிக்க?
ஏம்மா, ஏம்மா அது வந்து
வாங்கிட்டலாம் என்ன ஏதுன்னு கேள்வி கேட்டு அதுக்கு பதில வாங்குறதுக்கு முன்னாடி என் உயிரே போயிரும் உங்களுக்கு. ஏதாவது ஒண்ணு கேட்டா மட்டும் அது வந்து போயிட்டு மட்டும் சொல்லிட்டு கிடக்கா. நீ வேட்டியை மாத்தாண்டா, ஒரு சட்டையும் மாத்தாண்டா, வாடா இப்படியே போவோம்.
ஏம்மா
இங்க பாருல, உன்கிட்ட எனக்கு வந்து போயிலாம் பதில் சொல்லிட்டு கிடக்க முடியாது. என் மானத்தை வாங்காம கூட கிளம்பி வா. உங்க அப்பனும் என் பேச்ச கேட்கதில்ல, நீயும் என் பேச்ச கேட்கதில்ல. என்ன பாவம் பண்ணிட்டு வந்தாலும் அந்த குடும்பத்துல.
ஏம்மா கோவப்படாதம்மா.
ஆமல, நீ பண்ணுற வேலைக்கெல்லாம் உன் மேல கோவப்படக்கூடாது. பேசாம வாயை மூடிட்டு வா. யார சொல்லி என்னத்த ஆகுது? எல்லாம் என் நேரம். இவங்கிட்டையும் இவ அப்பங்கிட்டையும் என் வாழ்க்கையை கடந்து துளைக்கணும்னு. அஞ்சாறு பிள்ளைய பெத்து வச்சிருக்கப்பட்டவெல்லாம் நிம்மதியா இருக்காம. ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணுன்னு பெத்து வச்சுக்கிட்டு நான் படுற பாடு இருக்க, நாய் படாத பாடுதான். இன்னைக்கு பொண்ணு பார்த்துட்டு போன உடனே மலருக்கு திஷ்டி சுத்தி போட்டுறணும்பா. ஏன்னா நம்ம கண்ணே பட்டிருக்கும்ல. எட்டு. ஆமா மக்கா, கண்டிப்பா இன்னைக்கு திருஷ்டி சுத்தி போடணும். அவ்வளவு அழகா இருக்கு தெரியுமா, சேலை உடுத்தி பூவெல்லாம் வச்சதுக்கு அப்புறம்.
ஏக்கா இதுக்கெல்லாம் காரணம் என் கை வண்ணம். அவ்வளவு மேக்கப் சூப்பரா பண்ணிருக்கோம் பாத்தீங்களா?
chinna ponnu மேக்கப்லாம் இருக்கு, ஆனாலும் நம்ம மலர் அழகு தானே.
ஆமாக்கா, நீங்க சொன்ன எல்லாம் சரிதான்.
சரி சரி, மேக்கப் எல்லாம் அப்ப முடிஞ்சிட்டுல. மலர் நீ இங்கே உட்காந்துக்க மக்கா. நான் போய் வரப்பட்டவங்களுக்கு எல்லாம் காப்பி போடணும் பத்தியா? உங்க ஆச்சி ஒத்தையில வேலை பார்த்துக்கிட்டு இருப்பாவோ, நான் போறேன்னா.
ஏக்கா எல்லாரும் வீட்டுல காப்பியை குடிச்சிட்டு தானக்கா வருவாவோ, அப்புறம் என்னத்துக்குக்கா தேவையில்லாம காப்பியெல்லாம் போடணும்?
அட அதுக்கு இல்ல chinna ponnu, வரப்பட்ட எல்லாத்துக்கும் காப்பி எல்லாம் கொடுக்காண்டமா.
ஏக்கா வரப்பட்டவங்கன்னா என்னக்கா, நம்ம தானே இருக்க போறோம்.
ஏக்கா ஏக்கா, அட வாக்கிடா, ஒன்னதான் இவ்வளவு நேரமா நினைச்சுக்கிட்டு இருந்தேன், என்ன ஆளை காணலையேன்னு. ஏக்கா உங்க வீட்டுல கொண்டு பழம் கொண்டு வந்து தந்தனா, அந்த ஆளு நேரா கமலாக்கா வீட்டுக்கு போனா பாத்துடுங்க.
கீதாக்கா மரகதக்காக மட்டும் உங்க வீட்டுல பழத்த பழத்தை கொடுத்துருக்கிய, ஆனா எனக்கு கொடுத்தேலா?
அட என்ன chinna ponnu, அது எப்படி உனக்கு கொடுக்காம இருப்பேன்? நீ தான் இங்க வந்துட்டா, உங்க மாமியார்ட்ட கொடுத்துட்டு வந்தனே.
அப்படியாக்கா, சரி சரி.
இங்க பாரு, நான் தான் திருந்திட்டேன்ல, சும்மா என்ன சந்தேகப்பட்டுட்டே இருக்காத என்ன?
ஆ சரிக்கா சரிக்கா.
அம்மா என்ன மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க எல்லாம் கிளம்பிட்டாவளா? எக்கா அத சொல்லதுக்கு தானங்க பின்னங்கால புடதியில படுற அளவுக்கு ஓடியே வந்தேன்.
என்ன நாலு முடி என்னாச்சு? மாப்பிள்ளை தலை சீவுப்பட்ட சீப்பை யாராவது ஒளிச்சு கிழிச்சு வச்சுட்டாவளா?
அட நீ வேற, சும்மா காமெடி கிமெடி பண்ணிட்டு கிடக்காத. கொஞ்சமாவது வயசுக்கு ஏத்த மாதிரி பொறுப்பா இரு chinna ponnu.
சரிக்கா சரிக்கா, நீங்க பொறுப்பா நடந்துக்கிட்டதே இல்ல, அதை பார்த்து நானும் பழகிக்கிட்டது என்னக்கா?
சரி சரி, அத பத்தி அப்புறம் பேசிக்கிடலாம். ஏக்கா என்னாச்சு தெரியுமா? என்ன கீதா, என்னன்னு சொல்ல? ஏக்கா அது வந்து ஆ அப்படியா கீதா? ஆமாக்கா, நான் சொன்னது எல்லாம் உண்மை, உண்மையை தவிர வேற எதுவும் இல்லக்கா. பாத்தியா chinna ponnu, நான் உன்கிட்ட சொல்லும் போது நீ நம்பவே இல்ல பத்தியா?
ஏக்கா அதெல்லாம் ஒரு விஷயமாக்கா, சும்மா கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காதிய.
அதுக்கு இல்ல chinna ponnu, இந்த சுபாஷ் அவளுக்கு உதவி பண்ணுதேன் இவளுக்கு உதவி பண்ணுதேன்னு அப்படி இப்படி இல்ல பேசிட்டு கிடக்கானா.
அதெல்லாம் பேச்சு பேச்சாதாங்க இருக்கும், நீங்க அமைதியா இருங்க. ஏக்கா இந்த சுவர்ண கிழவி ஏற்கனவே உங்ககிட்ட வம்பு பண்ணியில தெரிஞ்சுக்கிட்டு கிடந்தாவோ, அதனால உங்களுக்கும் உங்க மாமியார் குள்ளையும்ல சண்டை வந்துச்சு.
ஆமா chinna ponnu,
இப்பவும் தாறு மாதிரி தக்காளி சோறுன்னு பேசியிருக்காவோ, ரெண்டு கட்டை எடுத்து மண்டையில போடக்கூடாதா?
கட்டை எடுத்து மண்டையில போட்டு கிளவி போயிட்டுல, அதுக்கப்புறம் நான் ஜெயிலுக்குள்ள போகணும் chinna ponnu.
நானே இப்பதான் நல்லவளா திருந்தி வாழ்ந்துட்டு இருக்கேன். என்ன எதுக்கு ஜெயிலுக்குள்ள போக சொல்லுதா?
ஏக்கா இருங்கக்கா, ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் அந்த கிழவிக்கு பாயாசத்தை போட்டுற வேண்டியதான்.
ஆமா chinna ponnu, அந்த பாயாசத்தை நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்துதான் செய்யணும் பாத்துக்க.
ஏன்க்கா அப்பதான் ஜெயிலுக்கு போனா என்னையும் சேர்த்து கூட்டிட்டு போலான்னு பாக்கலோ?
ஆமா chinna ponnu, ஒத்தையில போறதுக்கு பயமா இருக்கும்ல. ஏக்கா என்னக்கா நீங்க மட்டும் எல்லாரும் தனியா பேசிட்டு இருக்கீங்க? மலரு, அது அது வந்து ஐயோ மரகதக்கா வேற, அது வந்து போயின்னு உளறிடுவா போலுக்க. மலரு, அது வந்து மாஞ்சோலை கிளிதானோ, பார்வதி பாட்டி பேட்டிதானோ, வேப்பந்தோப்பு குயிலே நீதானோ அப்படின்னு உன்னை பத்தி பெருமையா அந்த அக்கா கிட்ட புகழ்ந்துகிட்டு இருந்தேன் மலரு. ஏய் அப்பா, மலரு சிரிக்கையில முத்து அப்படியே கொட்டுதே, அவ்வளவு அழகா இருக்கு.
கீதாக்கா இது உங்களுக்கே கொஞ்சம் ஓவரா தெரியல?
chinna ponnu, அது மலரை சமாளிக்கணும்ல. நம்ம பேசிக்கிட்டு இருந்தத மரகதக்கா உளறிடுவோம்ல, அதான் எப்படி சமாளிச்சேன் பாத்தியா?
சூப்பர் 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 சமாளிப்பு.
கீதா பரவாயில்லையே, அவ திருந்திட்டான்னு மணிக்கு ஒரு நேரமா நிரூபிச்சுக்கிட்டே இருக்காள. எங்க மலரு அன்பானவை, அடக்கமானவை, அறிவானவை.
ஏக்கா போதும் போதும் உங்க புகழுரை, அப்புறம் மலரு சந்தேகப்பட போறா உங்களை பார்த்து.
chinna ponnu, நம்ம அப்படியே கொஞ்சம் புகழ்ந்தெடுத்து பேசி இருந்தாதானே பிள்ளைக்கு முகத்துல நல்ல சிரிப்பும் சந்தோஷமும் இருக்கும்.
சரிக்கா சரிக்கா, இப்பவுமே நல்ல சிரிப்பும் சந்தோஷமா தான் இருக்கா.
எம்மாடி கீதா, இப்பதான் வந்தியா? பார்வதி பாட்டியா? ஆமா ஆமா, இப்பதான் வந்தேன். எம்மாடி chinna ponnu, என் பேத்திக்கு அலங்காரம் எல்லாம் முடிஞ்சு போச்சா? என் மாப்பிள்ளை வீட்டுக்காரன் வந்துட்டா பாத்துக்க. அப்படியே பாட்டியா, மாப்பிள்ளை வீட்டுக்காரவி எல்லாம் வந்துட்டாவளா? ஆமா மரகதம், எல்லாரும் வந்துட்டா பாத்துக்க. சரி சரி, அப்ப பொண்ணை சீக்கிரமா ரெடி பண்ணி கூட்டிட்டு வாங்க, நான் வெளியே போய் உட்கார்ந்திருக்கேன்.
ஏக்கா இவ்வளவு நேரமா மலரை பத்தி நல்லா புகழ்ந்து பேசிக்கிட்டு வீட்டை விட்டு வெளியே போறேன்னு சொல்லுதியா?
அட நீ வேற chinna ponnu, நான் வெளியேன்னு சொன்னது வீட்டை விட்டு வெளியே இல்ல, இந்த ரூமுக்கு வெளியே ஹால்ல மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க எல்லாம் வந்திருக்காங்கல்ல, அவங்க கூட போய் உட்கார்ந்துக்கிறேன்னு சொன்னேன்.
ஏங்கா எங்க கூட நில்லுங்களா?
chinna ponnu, நீங்க எல்லாம் பொண்ணு வீட்டுக்காரவிய, நான் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்கல்ல. என்ன கீதா சொல்லியா? ஆமாக்கா, பார்வதி பாட்டி வீட்டு பக்கத்து வீட்டுக்காரங்க நீங்க எல்லாரும், அதனால நீங்க எல்லாரும் பொண்ணு வீட்டுக்காரங்க. நான் கமலாக்கா வீட்டு பக்கத்துல இருக்கேன், அப்ப நான் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க தானே. கீதா கரெக்டா பேசுதியே. ஆமாக்கா, வம்பு தும்பு இல்லாம அடுத்தவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம கறிக்கிட்டா பேசணும். சரி சரி, நல்ல நேரம் முடியுதுல, பொண்ணை கூட்டிட்டு வாங்க. எம்மாடி மலரு, அங்க வந்து நின்னுட்டு கீழே தரையே பாத்துக்கிட்டு காலை உரசி நிக்க கூடாது. என்ன, மாப்பிள்ளைய நல்லா பாக்கணும், அப்பதானே மாப்பிள்ளைய பிடிச்சிருக்கா மாமியார பிடிச்சிருக்கான்னு சொல்ல முடியும். ஆ சரிங்க தே. சரி சரி, சட்டுப்பட்டுன்னு காப்பி எடுத்துட்டு சீக்கிரமா வா. என்ன
ஏக்கா இப்பெல்லாம் நாலு முடி இருக்கப்பட்ட இடமே கலகலான்னு இருக்கு பத்தியலா?
ஆமா ஆமா, எந்த கலகமும் வராம இருந்தா சரிதான்.
ஏக்கா அப்படியெல்லாம் சொல்லாதியக்கா, நாலு முடி முன்ன மாதிரி இல்லலக்கா, இப்ப நல்லா திருந்தி நல்ல மனுஷியெல்லாம் இருக்காவோ.
இப்படியே இருக்கட்டும் நாலு முடி. சரி மக்கா, என் பேத்திய கூட்டிட்டு வாங்க, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க எல்லாம் வந்துட்டாவல்ல.
என்ன பொண்ணு மேடம் போலாமா?
எக்கா
பாரா பொண்ணுக்கு வெக்கத்தை.
என்ன பொண்ணு தாய் பாட்டியா பார்வதி பாட்டியா, இங்க பெஞ்சில இடம் இருக்குல்ல, எதுக்கு கட்டில மேல ஏறி உட்கார்ந்திருக்கிய? ஆமா, மாப்பிள்ளை வீட்டுக்காரவியனே இங்க பெஞ்சில வந்து உட்கார வேண்டியதானே. அட பாத்திமா, நீ வேற. நீங்க ரெண்டு பேரும் கமலா வீட்டு பக்கத்து வீட்டுக்காரவியன்னு மாப்பிள்ளை வீட்டு பக்கமா உட்கார்ந்திருக்கிய. என் மருமகளும் பரிமளத்துக்கு மருமகளும் பொண்ணு வீட்டுக்காரவியங்கிற முறையில காலையிலேயே வந்துட்டாவோ. அதான் பொண்ணு வீட்டு பக்கமும் போகாம மாப்பிள்ளை வீட்டு பக்கமும் போகாம நடுவுல நாங்க ரெண்டு பேரும் இந்த கட்டில உட்கார்ந்திருக்கோம். சரிதான் பொண்ணு தாய் பாட்டியா, நீங்க ரெண்டு பேரும் நல்ல அறிவுத்தனமா யோசிச்சிருக்கீங்களா? ஆமா, பின்ன அறிவாளித்தனமா யோசிச்சாதானே உங்க எல்லாரையும் சமாளிக்க முடியும். ஆமா, என்ன கமலா முகத்துல சிரிப்பே காணோம்? மவனுக்கு பொண்ணு பார்க்க வந்திருக்க, நல்லா சந்தோஷமா இருக்காண்டமா. அது வேற ஒண்ணு இல்ல பொண்ணு தாய் பாட்டியோ, கமலாக்கா மாமியாரா பதவி ஏற்க போறாவல்ல, பதவி ஏற்கும் போது கொஞ்சம் படபடப்பு மனசுக்குள்ள இருக்கும்ல, அதுக்குதான் இப்படி இருக்காவோ. என்ன கமலாக்கா, நான் சொன்னது சரிதானே? முகத்தை உம்முன்னு வைக்காம எங்களை மாதிரி நல்லா சிரிச்ச முகமா இருங்கக்கா. நீங்க பதில் சொல்லாட்டாலும் நான் உங்களுக்காக யோசிச்சு பதில் சொல்லி சமாளிக்கும்ல. நம்ம வீட்டு பிரச்சனை நம்மளோட இருக்கட்டும்க்கா, கொஞ்சம் சிரிச்ச மாதிரி இருங்க. ஆ, மாமியார் முகத்துல கலை தன்னால வந்துட்டே. என்ன பேர புள்ள, நீ என்னத்துக்கு உம்முன்னு இருக்கா? அது மாப்பிள்ளைக்கும் டென்ஷன் இருக்குமா இல்லையா? அது சரி, மாப்பிள்ளை நல்ல அளவோட பட்டு வேஷ்டி சட்டையெல்லாம் கட்டிட்டு வர வேண்டியதுதானே? அட என்ன பாட்டியோ, நீங்க இன்னும் அந்த காலத்திலேயே இருக்கிய, கொஞ்சம் அப்டேட் ஆவண்டமா. மாப்பிள்ளை வெளிநாட்டுல வேலை பார்க்காமல, அதான் டிப்பு டாப்பா வருவோமேனு கோட்டு சூட்டோட வந்திருக்கான். ஏன் பரிமளம், நம்ம கீதா சொல்லதும் சரிதானே? மாப்பிள்ளை நம்ம நல்ல டிப்பு டாப்பா வரணும், பொண்ணுக்கு நம்மள பிடிக்கணும்னு அவன் நினைப்பாம்ல மனசுக்குள்ள. அது சரிதான். ஏம்மா என்ன பொண்ணை கூட்டிட்டு வாங்க, மாப்பிள்ளை வீட்டுக்காரவியெல்லாம் வந்து எவ்வளவு நேரமா காத்து கிடக்காவ. காப்பி மாப்பிள்ளைக்கு மட்டும்தான், ஏன்னா நாங்க எல்லாரும் வீட்லயே காப்பி குடிச்சிட்டு வந்துட்டோம்ல, அப்படிதானே மலரே? வெக்கப்படாத மக்கா, மாப்பிள்ளைகிட்ட காப்பியை கொடு. ஆ சரிங்க தே. எப்பாடா மலர் என்ன எத்தேன்னு இங்க வச்சு கூப்பிடும் போது நானும் மாமியாரா மாறின மாதிரிலாம் இருக்கு. ஏ சுபாஷ் காப்பி எடுத்துக்க, பொண்ணு கொஞ்சம் வெக்கப்படுதுல, எடுத்துக்கடே. பயப்படாதே, இது பொண்ணுக்கு ஆச்சி போட்ட காப்பி தான், பொண்ணு போட்ட காப்பி இல்ல. காப்பியை குடிமக்கா, எல்லாரும் பாத்துக்கிட்டு இருக்காவல்ல, என்ன கோபப்படுத்த வைக்காதல, குடில.
ஆ சரிம்மா.
பேரண்டி சொல்லுமக்கா, எங்க பேட்டிய பிடிச்சிருக்கா? பேட்டிய பிடிக்காமல நாங்க எல்லாரும் பொண்ணு பார்க்க வந்திருக்கோம். பாத்திமா அது சரிதான், எங்களுக்கு பொண்ண ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஏம்மா
பேசாம இருல. அப்புறம் என்ன, பொண்ணுக்கு தலையில பூவை வச்சு விட்டுற வேண்டியதுதானே? ஏ கீதா, பொண்ணுக்கு பூ வச்சு விட்டுறேன். ஆனா என்னக்கா நீங்க மாமியாரா பதவி ஏத்தாச்சு, அப்ப உங்க கடமையை நீங்க தானே செய்யணும். பொண்ணுக்கு தலையில மைனி மாதிரி பூ வைப்பாவோ, அப்படி இல்லைன்னா மாமியார் வைக்கலாம். போங்க நீங்க போய் பூவை வச்சு விடுங்க. அப்படி சொல்லுதியோ? அட ஆமாங்கம்ல, போங்கக்கா. ஏ கீதா, பூ வச்சது கரெக்டா இருக்குல்ல? ஆமாக்கா, கரெக்டா நல்ல மங்களகரமா இருக்கு. பார்வதி பாட்டியா வாங்க, இந்த தட்டை வாங்கிக்கிடுங்க.
இன்னைக்கு நல்ல நாளா இருக்கு. பொண்ணை பார்த்து பூவும் வச்சாச்சு. அதான் இப்பவுமே பேசி முடிச்சு வெத்தலைக்கே மாறிடலாம்ல, அதனாலதான். பொண்ணு தாய் பாட்டியா, பரிமளா பாட்டியா, நான் சொல்லதும் சரிதானே? ஏமாடி, நீ சொல்லது சரிதான். இன்னைக்கு நல்ல நாளுல, அதான் நேரங்காலம் கடத்தாம இன்னைக்கே பேசி முடிச்சிட்டோம்னா கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும்ல. ஏ ஆமா பார்வதி, நம்ம கமலா சொல்லதும் சரிதானே? இன்னைக்கு நல்ல நாள் தான், அப்படியே பேசி முடிச்சு வெத்தலைக்கே மாறினா எல்லாத்துக்கும் சந்தோஷம் தானே? சரி பொண்ணு தாயி. ஏ கமலா, நீ முதல்ல என்கிட்ட இந்த மாதிரின்னு சொல்லியிருந்தா நானும் வெத்தலை பாக்கு பூ பழம் தட்டெல்லாம் வாங்கி வச்சிருப்போம்ல. ஆனா அதனால ஒண்ணு இல்ல, இந்தாங்க பாட்டியா வாங்கிக்கிடுங்க. உங்க பேட்டியை எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்க பேட்டி என் வீட்டு மருமவளா வர்றதுக்கு நான் சந்தோஷமா சம்மதிக்கிறேன். எனக்கும் முழு சம்மதம் கமலா, ரொம்ப சந்தோஷம்.